மனிதநேய மருத்துவர் ஐயா Bharathi selvan அவர்களை சட்டமன்றத்தின் வேட்பாளராக நிறுத்தக்கூடிய அறிமுக விழாவிற்கு வருகை வந்திருக்கிற மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய கிளை பொறுப்பாளர்களுக்கும், ஐயாவின் நட்பின் காரணமாக, அன்பின் காரணமாக நாம் தமிழர் கட்சிக்கு அப்பாற்பட்ட உறவுகள், அமைப்புகள் வந்த உறவுகளுக்கும் சீமான் தம்பியின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கம். இந்த அரங்கத்தில் சரிக்கு சமமாக பெண்களை பார்க்குறேன், மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் நான் பார்த்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் மன்னார்குடி தொகுதியிலேருந்து இத்தனை பெண்கள் வந்திருக்கிறாங்கன்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயம். வெற்றிக்கான படி அங்கேருந்து தான் தொடங்குறது. ஒரு ஆண் கல்வி கற்றால் அது அவனை மட்டும்தான் சாரும் என்பார்கள். ஒரு பெண் கல்வி கற்றாலோ, அறிவு பெற்றாலோ, விழிப்புணர்வு அடைந்தாலோ அவள் சார்ந்த சமூகத்தை சாரும். அப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள் வந்திருக்கிறது தான் ஐயாவின் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது என்ற நம்பிக்கை எனக்கு தருகிறது. ஐயாவை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனாலும் இந்த மன்னார்குடியிலே எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடிய, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மருத்துவர், ஒரு மனிதநேய போராளி இருக்கிறதா என்றால் அது எங்களையா மருத்துவர் Bharathi selvan தான். எங்களுக்கெல்லாம் முன்னத்தியர், எங்களுக்கெல்லாம் முன்னோடி. வயதல்ல, அவரின் சுறுசுறுப்பு, அவரின் எண்ணம், அவரின் செயல்பாடுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் அவர்களிடம் போட்டி போடும் இடத்தில் நாங்கள் இல்லை. எங்களுக்கு முன்னாக இருக்கிறார் எங்கள் ஐயா. இந்த கட்சியின் பொருளாளர் அவர். எனக்கு ஒரு பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. என் தம்பி செந்தில்நாதன் சொன்னார், 234 தொகுதியில் வெல்லும் நம்பிக்கை இருக்கிறது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதில் மன்னார்குடி முன்னால் நிற்கும் என்ற நம்பிக்கை தான் எனக்கு மேலோங்கி நிற்கிறது. எத்தனையோ எத்தனையோ வேட்பாளர்களை இந்த மன்னார்குடி சந்தித்திருக்கிறது. எத்தனையோ அரசியல் கட்சியின் வேட்பாளர்களை இந்த மன்னார்குடி மண் சந்தித்திருக்கிறது. ஆனால் இந்த மண் முதல் முறையாக மண்ணை நேசிக்கக்கூடிய பெருங்காதல் கொண்ட, இனத்தையும் மொழியும் நேசிக்கக்கூடிய பெருங்காதல் கொண்ட ஒரு மருத்துவரை இந்த மன்னார்குடி மண் முதல் முதலாக சந்திக்கிறது. ஐயாவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதில் நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி சட்டமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய தேவை நமக்கு இருக்கிறது. திராவிட கட்சிகள், இருபிரண்டு திராவிட கட்சிகள், சினிமா திரைக்கவர்ச்சி, இது எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு இங்கே நிற்கிறாங்க ஐயா.
மீத்தேனுங்கிற ஹைட்ரோ கார்பனுங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கெல்லாம் மருத்துவம் படிச்சுட்டா நமக்கு கிளினிக்கல் பார்க்கறதுக்கே நேரம் கிடையாது. அதுவும் ஐயா உங்களுக்கு தெரியும், எம்டி படிச்சிருக்கிறாங்க. நேற்று எனக்கு அதே மாதிரி தான், நானும் இந்த மரங்கள் மாநாடு போயிட்டு திரும்பி வந்திருக்கணும், ஐயா அழைப்பு கொடுத்தாங்க. நான் பார்க்குறேன், நான் இந்த விழாவுக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி நம்மள்கிட்ட பேசுனாங்க, தம்பி உங்களோட பேர் போடுறேன் பேசுனாங்க, தம்பி சரியாக வந்துடணும் பேசுனாங்க. 3 முறை பேசிட்டு இன்னைக்கு நிகழ்வு நடக்கும் போது நேத்தும் கூப்பிட்டு என்னை அழைச்சி பேசுறாரு. இந்த பாடத்தை தான் ஐயாட்ட நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒரு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதில் நிப்பாட்ட மாட்டாங்க, நிறுத்த மாட்டாங்க. அது என்னாச்சு தம்பி, போனீங்களா தம்பி, பார்த்தீங்களான்னு. நான் நின்று அந்த பாராளுமன்றத்தில் 6 சட்டமன்ற தொகுதி, எல்லா சட்டமன்றத்திலும் எனக்கு ஒத்துழைப்பு கிடைத்தது. எல்லா தம்பிமார்களும் வேலை பார்த்தாங்க. ஆனால் அதில் மன்னார்குடியில் கொஞ்சம் கூடுதலாக பார்த்தாங்க, எனக்கு கூடுதலாக நின்றாங்க. எல்லார் பேரும் எனக்கு தெரியுங்க. தம்பி வெற்றிலேண்டு, ராஜேஷ்லேண்டு, சூர்யாலேண்டு, பாஸ்கர்லேண்டு, கண்ணன்லேண்டு, பாலாவிலேண்டு, பாலா, சிவா அம்மா வந்திருக்காங்க, சிவா, எல்லா தம்பிகளும் முழு மூச்சா ஐயாவோட நின்று ஐயாவோட நின்று என்னை கொண்டு போய் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு கிராமமாக எல்லா பகுதியிலையும் 6 சட்டமன்ற தொகுதியிலையும் முழுமையாக நான் சுற்றுப்பயணம் செய்து முழுமையாக நான் சந்தித்தது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி தான். அதுக்கு காரணம் ஐயா the leadership quality, the leadership character. எல்லாருக்கும் தலைமை பண்பு வந்துடாது, எல்லோராலும் தலைவனாக இருக்க முடியாது. எவன் ஒருவனுக்கு கீழ்ப்படுகிற தன்மை எவனிடத்தில் இருக்கிறதோ அவனே தலைவனாகக்கூடிய தகுதி இருக்கிறது. எல்லாருக்கும் கீழ்ப்படிவார் ஐயா. யாராக இருந்தாலும் எவர் சொன்னாலும் அவர் காது கொடுப்பார் ஐயா. அப்படி ஒரு கீழ்ப்படிய தன்மை உள்ள ஐயா தான் இன்னைக்கு இந்த இடத்துல தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்கள வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமல்ல, இந்த மன்னார்குடியில வாக்குரிமை பெற்ற ஒவ்வொரு தமிழச்சிகளுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கும் என்று கூறி ஐயாவை 26 சட்டமன்றத்திலே அந்த களத்திலே நாம் தமிழர் கட்சியின் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற ஆகச்சிறந்த களப்போராளி வேட்பாளர் என்ற பெருமிதத்தோடு நாம் அண்ணனை போய் சந்திப்போம். ஐயா வெற்றி பெற வாழ்த்துக்கள். இங்க வந்திருக்க இந்த உறவுகள் போதும், ரொம்ப தேவையில்லை. இந்த அரங்கத்தில் இருக்கிற உறவுகள் இருந்தாலே போதும், ஐயாவின் வெற்றி உறுதி செய்யப்படுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.